ஜெய் ஸ்ரீராம். நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிட ஆசிரியர் லட்சுமி நாராயணன். தனுசு லக்னம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இவங்களுக்கு இந்த குலதெய்வ அருள் அப்படிங்கிறது வந்து பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்காக என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நான் ஒரு சில ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். இந்த தனுசு லக்னக்காரங்களுக்குன்னு பார்க்கும்போது குலதெய்வம் என்பது ஐந்தாம் பாவம். அப்போ இந்த ஐந்தாம் பாவம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா மேஷ வீடு செவ்வாய் அப்படின்ற அதிபதியாக வருவார் இல்லையா? பன்னிரெண்டாம் பாவம் விருச்சகமும் செவ்வாயாக வரும். அப்போ ஐந்து பன்னிரெண்டு செவ்வாயாக வர்றதுனால செவ்வாய் அப்படின்னும்போது என்ன சொல்லலாம், தானியத்தில் நவக்கிரகத்துக்கு தானியம் கொடுத்துருக்காங்க. செவ்வாய் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா துவரை தானியம். அப்போது துவரையில் செய்த உணவு, துவரையில் என்ன பண்ணுறோம், சாம்பார் சாதம். சாம்பார் சாதம் விரயம், விரயம்னும் போது தானமாக கொடுக்கறது. எங்கள் குலதெய்வம் கோவிலில் தானமாக கொடுக்கறது. குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது ஏன்னா பன்னிரெண்டாம் பாவமாக சேர்ந்து வருது இல்லையா செவ்வாய். அப்போ ஒரு சில இடர்பாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த இடர்பாடுகளை தவிர்க்கிறதுக்கு கோயில் கிளம்புறதுக்கு முன்னாடியே இந்த சாம்பார் சாதம் தானம் பண்ணுறது. எப்பவுமே இந்த தானம், உணவு தானம் செய்யும்போது கண்டிப்பாக தண்ணியை சேர்த்து கொடுக்கணுங்க. அது யாராக வேணா இருக்கட்டும், எந்த ராசியாக வேணா இருக்கட்டும், உணவு தானம் கொடுக்கும்போது கண்டிப்பாக கூட சேர்ந்து தண்ணீர் தானம் அப்படின்றதும் சேர்ந்து கொடுக்கணும். மெயினாக தனுசு ராசிக்காரங்க, தனுசு லக்னக்காரங்க கொடுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு லக்னத்திற்கு தனுசு ராசிக்கு எட்டாம் வீடாக கடகம் வரும். கடகம் நம்ம சந்திரன், சந்திரன் நம்ம நீர். அப்போது எட்டாம் பாவத்துக்கு உண்டான பிரச்சனை தீரும். ஐந்து பன்னிரெண்டு செவ்வாய் அப்படின்னும் போது குலதெய்வம், குலதெய்வத்திற்கான விரயம், குலதெய்வத்திற்கான தடை அப்படின்றதுக்கு தோரை தோரம்பருப்பில் செஞ்ச சாதம், சாம்பார் சாதம், தண்ணியை தானமாக கொடுக்கும்போது குலதெய்வ அருள் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்போ ஐந்தாம் பாவம்னும் போது புத்திரபாக்கியம், குழந்தைகளுடைய சந்தோஷம், நம்மளுடைய மன மகிழ்ச்சி, பூர்வ புண்ணியம், பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைவான ஒரு பலனை கண்டிப்பாக அனுபவிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். அடுத்தடுத்த பதிவில் அடுத்த லக்னத்துக்கு உண்டான விஷயங்களையும் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.